Hello everyone.
துருவ நட்சத்திரம் பட பிரச்சனை குறித்து கௌதம் மேனன் சொன்ன விஷயங்கள், ரிலீஸுக்கு தயாரா என கேள்வி. வாங்க என்னட்டு பார்க்கலாம். TamilCinema வில் ரசிகர்கள் கொண்டாடும் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவர் தான் கௌதம் மேனன். ஸ்டைலிஷ் நாயகன், ஆங்கில பேச்சு என அவரது பட ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். அப்படி இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Vikram ஐ வைத்து துருவ நட்சத்திரம் என்ற படத்தினை துவங்கினார். Vikram உடன் திவ்யதர்ஷினி, ராதிகா சரத்குமார், RituVarma, சிம்ரன், AishwaryaRajesh, Parthiban என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இதில் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்த கௌதம் மேனன் HarrisJayaraj கூட்டணியும் அமைஞ்சிருக்கு. வாரணமாயிரம் படத்திற்கு பின் சுமார் ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த படம் மூலம் இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே முடிக்கப்பட்டது. ஆனால் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தது. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம், வெளிநாட்டில் படப்பிடிப்பு என செலவு அதிகமாக நிதி நெருக்கடியால் இந்த படத்தின் பணிகள் அப்படியே முடங்கின. தற்பொழுது படம் குறித்த கௌதம் மேனன் கூறியது என்னவென்றால், இந்த படத்தின் நிதி பிரச்சனை முடியும் தருவாயில் இருப்பதாகவும் விரைவில் படத்தின் அப்டேட் வெளியிடப்படும் என்று கூறியிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் துருவ நட்சத்திரம் படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.